வணக்கம். இன்றைக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறது திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற குலசேகரப்பட்டினம். திருச்செந்தூருக்கு இன்றைக்கி போகலான்னா இன்றைக்கி பௌர்ணமி, நல்ல கூட்டமாக இருக்கும். சுவாமி தரிசனம் பண்ணுறது அசாதாரண விஷயந்தான். இருந்தாலும் இப்போ நம்ம குலசேகரப்பட்டினம் போக போகிறோம், வாங்க. இதுதான் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய சாந்தி பேக்கரி. இங்கே தான் நம்ம சாப்பிட போகிறோம். இங்கே டிஃபன் உண்டு. இந்த கடையில் பூரி சாப்பிட்டோங்க, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. என்னங்க இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு கேட்டால் நாங்கள் பட்டர் சேர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. தோசையும் சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ச சர்வீஸ் பண்ணுற அக்காட்ட கேட்டோம். கேட்டதுக்கு இதில் நாங்கள் பட்டர் சேர்ப்போம், அதனால் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டோம், செமையாக இருந்துச்சு. ஆனால் நீங்களும் வந்தால் இந்த சாந்தி பேக்கரி ட்ரை பண்ணுங்கள், சாப்பாடெலாம் சூப்பராக இருக்கும்.
சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போது அதுக்கு பேமெண்ட் வந்து முந்நூறுரூபா ஆச்சு. மூணு பேர் சாப்பிட்டோம், முந்நூறுரூபா ஆச்சு. நீங்களும் வந்தா நீங்களும் வந்தா கண்டிப்பாக இங்கே சாப்பிடுங்க, நல்லா இருக்குது.
நீங்களும் வந்தா நீங்களும் வந்தா கண்டிப்பா இங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. ஓகே,
ஓகே.
எல்லோருக்கும் வணக்கம். இது டி டிஜி விலாக்ஸ், நான் உங்கள் செல்வா. இப்போ நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பௌர்ணமி, பௌர்ணமி எதுவுமா ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி இன்னை ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த டைம் நம்ம கிளம்புறது எங்கன்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில், ரொம்ப அழகான கோவில், கடற்கரையோரமாக இருக்குது. திருச்செந்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான் இந்த கோவில். நல்ல பிரபலமான கோவில். பாம்பேக்கு அப்புறம் இங்கே தான் தசரா விழாங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த கோயில் வந்து இப்போ வாங்க, நீங்களும் எங்கள் கூட இந்த ஸ்தலத்துக்கு இப்போ நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. இந்த தரிசனம் வந்து எங்களுக்கு என்ன பலன் உண்டோ அந்த பலன் உங்களுக்கும் கிடைக்கும் சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம். இப்போ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது நிறைய கடைகள் சுற்றி சுற்றி ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அந்த ஸ்நாக்ஸ் கடைகள், தேங்காய் பழ கடைகள்லாம் எல்லாம் நிறைய இருக்குது. நான் இது சின்ன குழந்தையாக இருக்கும்போது இந்த கோயிலுக்கு வந்தது. அந்த பாருங்கள், எவ்வளோ வேலையெல்லாம் நடக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலில் ஏதோ வேலை நடக்குது போல். நான் குழந்தையா இருக்கும்போது இந்த கோயிலுக்கு கூட்டம் வந்திருக்காங்க. அப்போது எல்லோரும் வேஷம் கட்டி நல்லா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நான் ஒவ்வொரு வேஷத்தையும் பார்த்து நானே பயந்துருக்கேன். அவ்வளோ அழ பயங்கரமாக வேஷம் போடுவாங்க. அதை ரியல் நம்பி நானே பயந்துருக்கேன். குரங்கை பார்த்தெல்லாம் ஓடி இருக்கேன். ஆனால் எல்லாமே வேஷம் போட்டு அதற்கா பிட்சை எடுத்து அந்த இதை வந்து இந்த கோயிலில் வந்து கொடுப்பாங்க. அதுதான் இங்கே உள்ள வேண்டுதல். இந்த கோயிலில் பயங்கரமாக கூட்டம் இருக்குது. இவ்வளோ கூட்டத்தில் நம்ம வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பாக இதுக்கு பண்ண முடியாது. அடுத்தடுத்த ஸ்தலங்களுக்கு போகிறது ரொம்ப சிரமம். என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ரைட்டு நம்ம சிறப்பு தரிசனம் போயிடுவோம், வேறு வழி இல்லை. இன்னும் ஒரு மூணு நான்கு ஸ்தலங்கள் நம்ம போக வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம சிறப்பு தரிசனம் போவோம்னு சொன்னேன். சரி ரைட்டு வாங்க சிறப்பு தரிசனம் போவோம் அப்படின்னு சொல்லி அவரும் கிளம்பிட்டாப்புல. சரி ரைட்டு வாங்க நம்ம சிறப்பு தரிசனம் பார்த்துட்டு அடுத்தடுத்து இந்த கோயிலில் பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த ஸ்தலங்கள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில். இப்போ நம்ம சிறப்பு தரிசனம் போய்கிட்டு இருக்கோம். ஓகே, எங்களுடைய தரிசனம் முடிஞ்சது. உள்ள தயிர் சாதம் பிரசாதமாக கொடுத்தாங்க. திருப்தியாக இருந்துச்சு. சிறப்பு தரிசனத்துக்கு போனதுனால ஸ்தலத்துக்கு பக்கத்துலேயே, அதாவது அம்பாளுக்கு பக்கத்துலேயே நின்று பார்க்கக்கூடிய வா வாய்ப்பு கிடச்சிது. இன்றைக்கி ஈவினிங் டிஃபன், மதியம் டிஃபன் இதை தான் நினைக்கேன். ஓகே, இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இது வந்து இந்த ஸ்தலத்துடைய முக்கியமான விஷயமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேஷம் கட்டுவாங்க. நீங்கள் தசரா, நவராத்திரி அந்த சமயத்தில் வந்தீங்கன்னா எல்லாருமே வேஷம் கட்டி நல்லா பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள். இது ஏற்கனவே வந்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், பனங்கிழங்கு வாங்கிட்டு வராப்புல. இந்த பனங்கிழங்கோட விளைவுகள் என்னன்னு எனக்கு தான் தெரியும். இந்த பனங்கிழங்க சாப்பிட்டுட்டு எங்கேயாவது வண்டியை நிப்பாட்டணும்னு சொல்லட்டும், அப்போ இருக்குது உனக்கு. சரி ரைட்டு பார்ப்போம். சரி ரைட்டு ஓகே. இன்னைக்கு சிறப்பான தரிசனம் பௌர்ணமி அதுமாக கிடச்சிருச்சு.
அண்ணா, இன்னைக்கு சாமி தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்தது.
சிறப்பு தரிசனம் சிறப்பாக தான் இருந்தது.
சிறப் சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்துச்சு. சரி ரைட்டு ஓகே. இப்போ அண்ணன் தான் பாபநாசத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஆ.
பாபநாசத்துலேருந்து
திருச்செந்தூர் வர நடந்து பாதயாத்திரை வந்துட்டு
திருச்செந்தூர் வந்து வந்திருக்காங்க. பாதையாத்திரையா?
முருகனை பார்த்துட்டு
மக்களே நம்பாதீங்க. இவர் பஸ் எப்படி பாத யாத்திரை போனாப்லன்னா, பஸ்ல டிக்கெட் எடுத்துட்டு பஸ்லயே குறுக்கி நடுக்கி நடந்துட்டு இருந்தாரு. அததான் கேட்டா நான் முருகனுக்கு வேண்டுதல் பாத யாத்திரை போகணும், அதனால பஸ்ஸுக்குள்ளே நடக்க அப்படின்ட்டாப்ல. கண்டக்டர் பார்த்து ஷாக் ஆயிட்டான். நீங்க யாரும் இதை ஃபாலோ பண்ணாதீங்க.
அவ- அவ- அவனுக்கு வேலை வேணும்னு பார்த்தோம்.
அதனால நீங்க கூட்டமா இருக்கிற பஸ்ல ஏறாதீங்க, பாத யாத்திரை போக முடியாது. அப்படிதானே?
ஆ, இதான் நான் சொல்லிக் கொண்டிருந்தது. ஃப்ரீயா உள்ள பஸ்ல போங்க, நல்ல பாத யாத்திரை போங்க.
இதனால் நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னன்னு,
ஃப்ரீயா உள்ள பஸ்ல ஃப்ரீயா ஏறுங்க.
ஃப்ரீயா ஏறுங்க, பாத யாத்திரை போங்க.
ஹலோ.
ஹலோ,
இப்போ நம்ம Kulasai Mutharamman கோயில சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இன்னைக்கு பௌர்ணமி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி. முதல் பயணமாக முத்தாரம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ இதோட முடியாது கிடையாது, இன்னும் அடுத்தடுத்த வீடியோகள் இருக்குது. இது பார்ட் ஒன்று தான். இன்னும் கண்டிப்பாக எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்தையும் ரீச் பண்ணுங்கள். நிறைய பல முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், நாங்கள் ப பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பாக எங்கள் கூட ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.
thank you.
Bye.
Hi.